இதுல என்ன இருக்கேன் தெரியுமா? நான் தான் இருக்கேன். புரியலையா? நான் விருச்சிக ராசிங்க. என்னோட புரிஞ்சிருக்கும்ல? பாக்குறீங்களா? இங்க பாருங்க. தேளு உசுரோட தான் இருக்கு, சாகல. ஏய், இந்த பத்தியா? ஏய், என்னல என்ன கீழே போடவா? போடு. வ- சாஜா புடுங்கிருவா போடி. இங்க இருங்க, கொடுக்கறதுக்கு நீ பாத்தீங்களா? ஓடுது பாரு. எங்கல ஓடுற? கட. போ. கருந்தேள் இருக்குல்லடா.
ம் கொன்றாதீங்க பாவம்.
எப்படி ரிவெஞ்சு திரும்புறியா? எங்க எங்கல ஓடுற? எங்கல ஓடுற? பாத்தீங்களா எவ்வளவு பெருசுன்னு? ரொம்ப விஷங்க, வெரி டேஞ்சர். விளையாட்டுத்தனம் கிடையாது. நான் சும்மா வந்து காமிச்சிட்டு இருக்கேன்.